Hi friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம்.
நம்ம மிஸ்டி வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருப்பா. அப்ப ரூமுக்கு யாரோ வந்து அவரை எழுப்புற மாதிரி ஃபீலா இருந்திருக்கும். டக்குன்னு வந்து யாருன்னு எந்திரிச்சு பார்த்தா யாருமே எந்திருக்க மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போலான்னு அவ பாத்ரூம் போறா. டக்குன்னு பார்த்தா யாரோ ஒருத்தவங்க அவனை பிடிச்சி அப்படியே இழுத்துடுறாங்க. இவ பயந்து அப்படியே கத்தலான்னு பார்த்தா அவ வாயை பொத்திடுறாங்க. அப்புறம் தான் தெரியுது அது வந்து வீர் தான். வீர் நீங்களா அப்படின்னு கேட்டா அவனும் கதவை லாக் பண்ணிட்டு ஆமா நான் தான், என்ன நீங்க இந்த நேரத்துல இங்கேயா அப்படின்னு கேட்டா ஆமா உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் நான் வந்துட்டேன், ஏன் வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டு ரொமான்டிக்கா அவகிட்ட பேசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஷவர் வந்து ஆன் ஆயிடுது. ரெண்டு பேரும் மேலேயும் அப்படியே தண்ணி ஃபுல்லா வந்து நனைஞ்சிடுறாங்க ஃபுல்லா. அதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் தான். அப்புறம் ரெண்டு பேரும் நெருக்கமா இருக்கிறாங்க. நம்மளோட வீர் வந்து மிஸ்ஸிய அங்கங்க கிஸ் பண்றான். அப்படியே ஹக் பண்ணிட்டு ரொம்ப நெருக்கமா இருக்கும்போது டக்குன்னு வந்து கையிலேருந்து ஒரு கலர் பொடியை வந்து எடுக்கிறான். உடனே இதை பார்த்துட்டு மிஸ்ஸி நான் வந்துட்டு ஆஹ் வீர் என்ன பண்றீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் தான் பண்ணுவேன், என்னோட பொண்டாட்டிக்கு நான் தான் வந்து முதல்ல கலர் பூசி விடுவேன், நாளைக்கு ஹோலி தானே அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலர் பொடியை எடுத்து அவ முகத்துல தடவுறதுக்காக நெருங்கி வரா. கரெக்டா அந்த இடத்துக்கு பரி வந்து அப்படியே பயந்து கத்திடுறா தூக்க கலக்கத்துல. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகி பாக்குறாங்க, ஐயோ பாத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து இவளுக்கே தெரியுது, ஐயையோ வீர் மாமா தான் நிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கா சிரிச்சுட்டு. இவளோட சவுண்டு கேட்டு அங்க எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே வந்து ராதிகாவும் பார்த்துட்டு ஓ என்னடா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ரோஹனுக்கு செம்ம காண்டாவுது இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறதெல்லாம் பார்த்து. ஆஹ் உடனே வந்து பரி போய் அவங்க வீர் பக்கத்துல போயிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. மாமா என்ன நடக்குது, நைட்டு நேரத்துல என் அக்கா கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, எனக்கு வந்து கால் பண்ணீங்கன்னா நானே வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் எல்லா வழியும் பண்ணி கொடுத்துருப்பேன், நீங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு திருட்டுத்தனமா வீட்டுக்கு வரீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கா. வீருக்கு ரொம்பவே வெக்கமாயிடுது. அதுக்கப்புறம் மிஸ்திட்ட வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நான் தான் உன் முகத்துல வந்து கலர் பொடியை பூசுவேன், நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அப்புறம் பரியும் வந்து மிஸ்தியை வந்து நல்லா கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. என்னடி கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து இல்ல வீர் ரொம்ப நல்லவரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பேசிட்டு இருக்கா.
அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் ஆகுது. ஹோலி பண்டிகை ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல. வீட்டில் எல்லாருமே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மிஸ்டி வந்து பரபரப்பாக சமைச்சிட்டு இருக்கா. அப்போ வந்து சீன்கார பாட்டியா அப்புறம் வந்து தம்பிக்கார எல்லாருமே வந்துட்டு ஜாலியாக வந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பாட்டி என்ன பண்ணுது, அந்த பாங்கில் வந்து போதைப் பொருளை வந்து கலந்துருது. நல்ல போதையாக வந்து இருந்தால் தான் எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலை பண்ணுது இந்த பாட்டி.
அதுக்கப்புறம் வந்து இங்க பரிய தான் காட்டுறாங்க. அவ வந்து ரோகனோட ரூமுக்கு போயிட்டு அவன் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கான். அவனை வந்து என்ன பண்றா, ஃபுல்லா கலர் பொடியால அவன் முகத்தை வந்து அலங்கோலம் பண்ணிட்டு இருக்கா. அவனுக்கு மேக்கப் போடுறது, அவனுக்கு லிப்ஸ்டிக் விட்டு விடுறதுன்னு சொல்லிட்டு செம்ம காமெடியா பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு பார்க்கும்போதே சிரிப்பா இருக்கு. இந்த சீனை பார்க்கும்போது ஒரு மூவில வர சீன் தான் ஞாபகம் வருது. தூள் படத்துல வந்து ஜோதிகா நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம விக்ரம் வந்து மீசை வளைஞ்சு விடுவார்ல, அந்த சீன் தான் ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் இவ பண்ணிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து அவன் முழிச்சிடுறான். டக்குன்னு இவ பயத்துல எந்திரிச்சு ஓடும்போது டக்குன்னு வலிக்கு அவன் மேலேயே விழுந்துடுறான். ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மா இந்த நேரத்துல நீ என்ன பண்ற என்னோட ரூம்ல அப்படின்னு கேட்டா இவ எதுவுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறா. உடனே இவன் என்ன பண்றான், ஏய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து இவ பின்னாடி அப்படியே துரத்திக்கிட்டே வரான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு அவன் மூஞ்ச வந்து இவன் ரொம்ப கேவலப்படுத்தி வச்சிருக்கான்னு. உடனே உன்னை சும்மா விட மாட்டேன் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி துரத்திக்கிட்டே போறான். இது எல்லாத்தையும் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. மிஸ்திக்கும் வந்து ரோகனோட மூஞ்ச பார்த்துட்டு ரொம்ப காமெடியா இருக்கு, சிரிச்சிட்டு இருக்கா. அதை விட மிஸ்தி கிட்ட போயிட்டு பரி போய் ஒளிஞ்சிக்கிறா. இப்ப என்ன எப்படி பார்க்கலாம், என்னோட அக்கா இருக்கா, நீ வந்து என் அக்கா பக்கத்துல எல்லாம் வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அகைன் வந்து மிஸ்தியை வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவளை நடுவுல வச்சுக்கிட்டே வந்து ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு வழியா வந்து அப்படியே வந்து பரிய பிடிச்சி இழுக்கிறான். அந்த பாருங்க பாட்டி அவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாத்தீங்களா, என் முகத்தையே வந்து அப்படியே அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கா, இவளை சும்மா விடலாமா, இவளை நான் தூக்கிட்டு போயிட்டு என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளை தூக்கிட்டு போறான். இதெல்லாம் பாக்குற ஃப்ரெண்டுக்காரனுக்கு செம்மையா காண்டாவுது. நம்ம லவ் பண்ற பொண்ணு இவ என்ன வேற ஒருத்தவங்க கூட போய் க்ளோஸா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையில அப்படியே கொந்தளிச்சிட்டு இருக்கான். நம்ம ப மிஸ்தியுமே வந்து ஓவரா சீன் போடுறான் அப்படிங்கிற மாதிரியே லுக்கு விட்டு பார்த்துட்டு இருக்கா. அதை விட நம்ம பரி வந்து பரியை வந்து அழகா இவன் தூக்கிட்டு போயிட்டு ஒரு தண்ணி இருக்கும், அதுல நிறைய கலர் பொடியை வந்து கலந்து வச்சிருப்பாங்க போல, அதுல தூக்கி போட்டுடுறான். உடனே போட்டுட்டு உனக்கு நல்லா வேணும் என்னையா பண்ண அப்படின்னு சொல்ல, உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் தண்ணியில போட்டுட்டு அவ உடம்பு ஃபுல்லா தண்ணியை தெளிச்சிட்டு இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்புறம் என்ன ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான், எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பரி வந்து அப்புறம் அந்த தண்ணியிலேயே தானே இருப்பா. உடனே வந்து ஃப்ரெண்டுக்காரன் இதெல்லாம் பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, டேய் என்ன பார்த்துட்டு இருக்க, எனக்கு ஹெல்ப் பண்ணு, என்னை தூக்கி விடு அப்படின்னு சொன்னா உடனே வந்து அவன் தூக்கி விடுறங்கிற பேர்ல அவனுமே வந்து அந்த தண்ணியில வந்து விழுந்துடுறான். அதுக்கப்புறம் இவகிட்ட வந்து விளையாண்டுட்டு இருக்கான். அந்த தண்ணியெல்லாம் தெளிச்சு ஒரு ரொம்ப ஃபோர்ஸா அடிக்கிறதுனால இவ டக்குன்னு கடுப்பாயிடுறா. ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு வலிக்குது, நீ வந்து அந்த தண்ணி வந்து தெளிக்கிற விதமே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறான். இவனுக்கு செம்மையா காண்டாவுது. அவன் அடிக்கும் போது மட்டும் இனிக்குது, நான் தண்ணி தெளிச்சா மட்டும் வலிக்குதாங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் கோவமாயிட்டு அந்த இடத்த விட்டு போக பாக்குறான். உடனே வந்து பரி கெஞ்சிரா, டேய் என்னை தூக்கி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவனும் அவளை தூக்கத்துக்கு வந்து ஹெல்ப் பண்றான். அதுக்கப்புறம் எல்லாரும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரோஹன் வந்து டொம்மெல்லாம் அடிச்சிட்டு இருக்கான். உடனே வந்து மிஸ் பரி என்ன பண்றா, அவன் பக்கத்துல போயிட்டு ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு அவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. இதெல்லாம் பாக்குற ஃப்ரெண்டுக்காரனுக்கு இன்னும் கொஞ்சம் தான் வயிறு எரியுது.
அப்புறம் வந்து இங்க ஃப்ரெண்டுக்காரனும் பரியுமே வந்து ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு முகத்துல அந்த கலர்லாம் பூசிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்களா. அப்போ வந்து நல்ல பாங்லாம் வந்து ரெண்டு பேருமே குடிச்சிருவாங்க. எல்லாருமே குடிச்சிருவாங்க. எல்லாம் போதையில இருப்பாங்க. அப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்காரன் கேட்குறான், ஏன் பரி எனக்கு பிடிக்கலையா உனக்கு? எப்ப பார்த்தாலும் ஏன் அந்த ரோகன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா? என்கிட்ட இல்லாதது அவன்கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்கா. உடனே அவ போதையிலேயே சொல்றா, என்னன்னு தெரியலடா, அவனை பார்த்ததுலேருந்து என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு ஃபீலு, அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் பார்க்கறதுக்கு ரொம்ப கியூட்டா ஹேண்ட்ஸமா இருக்கான் ஆஹ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அப்ப நீ அவனை காதலிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டா, ஆமா தெரியல மேபி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லிட்டு இருக்கான். பைத்தியக்காரன் போதையில தான் உளறிட்டு இருக்கான். உடனே ஓகே நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் என்ன பண்றா, ரோகன் பக்கத்துல போறா. இங்க ரோகன் என்ன பண்றா, மிஸ்டியை வந்து தூரத்துல இருந்து சைட் அடிச்சிட்டு இருக்கான். ஆஹ் அப்போ வந்து ஆஹ் உடனே வந்து பறி போறா. பறி போன உடனே இந்த மாதிரி ஒண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லவ் you so much அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. உடனே இவன் பார்த்துட்டு ஷாக் ஆறான். அதுக்கப்புறம் சிரிச்சுட்டு நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறான். ஏன்னா அவனுமே வந்து நிறைய வந்து அந்த பாங்கு குடிச்சிருப்பான். அதனால அவன் காதுலயே விழுந்திருக்காது இவ சொன்னது எதுவுமே. அதுக்கப்புறம் வந்து மிஸ்டி வந்து வீருக்கு கால் பண்றா. என்ன வீர் என்ன பண்றீங்க, எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க, நீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு கேட்டா, இதோ வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்றான். ஓகேன்னு சொல்லிட்டு அவளும் வச்சிடுறா. ஆஹ் இங்க வந்து அந்த சீன்கார பாட்டி வந்து ஃப்ரெண்டுக்காரன்ட்ட சொல்லிட்டு இருக்கு, இந்த பாருடா எவ்வளவு நாள் தான் உன் லவ்வை வந்து உன் மனசுக்குள்ளேயே வச்சுப்ப, இதான் நல்ல நேரம், போய் பரிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணு போ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இவனை உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கு. இங்க எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்க இங்க அப்படியே வந்து வீட்டுல வந்து ராதிகாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து கண்ணெல்லாம் கலங்கிட்டு போட்டோஸை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. யாரோட போட்டோனா குணால், மோலி, இஷான் அப்புறம் பாட்டி இவங்கெல்லாம் இறந்து போயிருப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டு அவங்களோட எல்லாரோட போட்டோ இருக்கும். இந்த ஹோலியோட ஸ்பெஷலான அந்த பொடியை வந்து கலர் பொடியை அவங்க மேலெல்லாம் அந்த ஃபோட்டோல வந்து தடவி விட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுனே தெரியல. நீங்க வந்து இவ்வளோ சீக்கிரம் வந்து என்னை விட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பார்க்குறாங்க. அப்பதான் வந்து அன்னைக்கும் வந்து இதே மாதிரி தான் ஹோலி நடந்திருக்கும் போல. ஸோ அப்போ வந்து எல்லாரும் ஜாலியாக வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது ஃப்ளாஷ் நியூஸ்ல வருது இந்த மாதிரி ஃப்ளைட்டு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃப்ளைட்ல தான் வந்து மோலியும் இஷானும் அப்புறம் குணால் எல்லாருமே போயிருப்பாங்க. ஸோ ஒரே நேரத்துல அவங்க மூணு பேருமே இறந்து போயிருப்பாங்க. இந்த நியூஸை கேட்டு அதிர்ச்சியாகி எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகி இருப்பாங்க. இப்படித்தான் வந்து ஆஹ் மோலி, இஷான் அப்புறம் வந்து குணால்லாம் இறந்துதான் நமக்கு காட்டுறாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு நீ இந்த ஃப்ளைட் கிராஷ் மட்டும் ஆகலைன்னா இன்னும் மட்டும் நீங்களாம் என் கூட இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே ரோகனும் பார்த்துட்டு தான் இருக்கான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இவ்வளவு நாள் நீங்க கேட்டுட்டு இருந்த அந்த கேள்விக்கான பதில் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி வந்து திடீர்னு வந்து மோலி, இஷான், குணாலாம் இறந்து போனாங்க, அதை சொல்லுங்க சொல்லுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான பதில் வந்து இந்த வீடியோ லாஸ்ட்ல நான் சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.